My precious friend, this is a month of victory.
விலையேற பெற்ற என் அன்புக்குரியவர்களே, இது வெற்றி சிறக்கும் ஒரு மாதமாகும்.
According to 1 Corinthians 15:57,
1 கொரிந்தியர் 15:57 வசனத்தின்படியே
God gives us the victory in our lives through Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் கொடுக்கிறார்.
He is the Lord who has overcome death,
மரணத்தையே ஜெயமாய் வென்று மேற்கொண்ட தேவன் இவர்.
overcome sin, which is the cause of death.
மரணத்துக்கு காரணமாயிருக்கும் பாவத்தை வெற்றி கொண்டு ஜெயித்தவர்.
And he rose up on the third day, alive, destroying the power of death.
மரணத்தின் அதிகாரத்தை அழித்து ஒழித்தவராய் மூன்றாம் நாளில் வெற்றி வீரராய் உயிரோடு எழுந்தார்.
That's why he is the Lord of everyone.
அதனால்தான் அவர் எல்லாருக்கும் ஆண்டவராக இருக்கிறார்.
And he is the Lord over everything.
அவர் எல்லாவற்றின் மேலும் ஆண்டவராகவே இருக்கிறார்.
Even today, we have this great God with us.
இன்றைக்கும் இந்த மகத்தான மாதேவனை நாம் நம்மோடு கொண்டிருக்கிறோம்.
Jesus Christ says, I will never leave you. I will never forsake you.
நான் ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களை கைவிட மாட்டேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
So I will be with you to give you victory in everything in your life.
உங்கள் வாழ்க்கை கிடைத்த எல்லா காரியங்களிலேயும் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கும்படி நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்கிறார்.
So turn your eyes on Jesus for your victory today.
ஆகவே இன்றைக்கும் உங்கள் ஜெயத்துக்காக உங்கள் கண்களை இயேசுவின் மேல் பதித்து விடுங்கள்.
What are the victories that God gives us through Jesus Christ?
இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவன் நமக்கு என்னென்ன ஜெயங்களை தருகிறார்?
Firstly, the victory against our enemies.
முதலாவது நம்முடைய சத்துருக்கள் மீது நமக்கு ஜெயம் கொடுக்கிறார்.
In Deuteronomy 20 and verse 4,
உபாகமம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில்,
the Bible says, For the Lord your God is the one who goes with you to fight for you against your enemies to give you victory.
உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
Yes, we have enemies from our own household.
ஆம், நம்முடைய சொந்த வீட்டாருக்குள் இருந்தே நமக்கு சத்துருக்கள் இருக்கிறார்கள்.
Micah 7:6.
மீகா 7:6 வசனம்.
We have enemies who are jealous against us.
ஆம், நம்மீது பொறாமைப்படுகிற சத்துருக்களும் நமக்கு எதிராக இருக்கிறார்கள்.
We have enemies who hate the Lord Jesus, whom we carry in our life.
நம்முடைய வாழ்க்கையில் நாம் சுமந்து திரிகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பகைத்து வெறுக்கிற சத்துருக்கள் நமக்குண்டு.
There are different types of enemies.
பலதரப்பட்ட சத்துருக்கள் எதிரிகள் இருக்கிறார்கள்.
But how to overcome all the power of these enemies?
ஆனாலும் இந்த சத்துருக்களின் அனைத்து தீய சக்தியின் ஆதிக்க வல்லமையையும் மேற்கொண்டு ஜெயிப்பது எப்படி?
The first way to overcome and have victory from the power of the enemies is forgiveness.
சத்துருக்களின் இந்த தீய வல்லமையை மேற்கொண்டு ஜெயிப்பதற்கான முதல் வழிமுறை மன்னிப்பதன் மூலமே ஆகும்.
I want to talk to you about forgiveness.
மன்னிப்பின் மாண்பை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன்.
Forgiveness.
மன்னிப்பு.
That is the way for victory over our enemies.
மன்னிப்பதே நம்முடைய சத்துருக்கள் மீது வெற்றி கொள்வதற்கான வழியாகும்.
Proverbs 16:7 says, when a man's ways please God, he makes his enemies to be at peace with him.
ஒரு மனுஷனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார்.
What pleases God in our life?
நம்முடைய வாழ்க்கையில் தேவனை பிரியப்படுத்தக்கூடியது எது?
Forgiving our enemies.
நம்முடைய சத்துருக்களை மன்னிப்பதே ஆகும்.
Look at the Lord Jesus Christ.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை பாருங்கள்.
When he was on the cross,
our சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போதும்
his enemies who crucified him were around him.
கொடூரமாய் அவரை சிலுவையில் அறைந்த சத்துருக்கள் அவரை சூழ நின்று கொண்டிருந்தார்கள்.
Yes, the chief priests who levied false accusation because of jealousy against him were all the time standing and criticizing him.
இயேசுவின் மேல் பொறாமை பிடித்தது நிமித்தம் எப்பொழுதும் அவர் மீது அபாண்ட பழி சுமத்தின பிரதான ஆசாரியரும் அங்கேதான் நின்று கொண்டிருந்தார்கள்.
And they were saying, if you are God, if you're God's son, come down and save yourself.
நீர் தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி உம்மை ரட்சித்துக் கொள்ளும் என்று அவரை கேலி செய்தார்கள்.
If you are the Christ, why don't you save yourself?
நீர் கிறிஸ்துவானால் ஏன் உம்மையை நீ ரட்சித்துக் கொள்ளக்கூடாது என்று கேலி செய்தார்கள்.
On the other side,
அதே நேரம் மறுபக்கமோ
a thief who was condemned because of his sin was criticizing Jesus.
செய்த பாவத்து நிமித்தம் ஆக்கினைக்குள் தீர்க்கப்பட்ட கள்ளனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை குற்றப்படுத்தி வசைபாடினான்.
On the other side, people who are just passing by,
மறுபக்கமோ வழி நடந்து போகிற மக்களும் அவரை விட்டு வைக்கவில்லை.
who never even knew who Jesus was,
இயேசு யாரென்றே அறியாதவர்கள்,
what good he did for the people.
மக்களுக்கு அவர் என்னென்ன நன்மை செய்தார் என்பதை குறித்து கொஞ்சமும் அறியாத மக்கள்,
But they were criticizing him and making fun of him.
ஆகிலும் அவர்களும் இயேசுவை கேலி செய்து குற்றப்படுத்தி பரிகசித்தார்கள்.
He saved the whole world, but he is not able to save himself, they said.
உலகத்தையே ரட்சித்தான், தன்னைத்தானே ரட்சிக்க திராணி இல்லாதவன் என்று வசைபாடினார்கள்.
And the Roman soldiers,
ரோம போர் சேவர்களும் விட்டு வைக்கவில்லையே.
they had pierced him
அவர்கள் அவரை குத்தி துளைத்தார்கள்.
for no sin of his,
இயேசு ஒரு பாவமும் செய்யாதிருந்தும்
nailed him to the cross for no sin of Jesus.
அவரை சிலுவையில் ஆணிகளால் அறைந்தார்கள்.
They whipped him for no sin of Jesus.
இயேசு ஒரு பாவமும் செய்யவில்லை என்றாலும் அவரை வாரடியால் வதைத்தெடுத்தார்கள்.
But in the midst of all of them,
ஆயிலும் அவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் இயேசுவானவரோ ஜெபிக்கிறார்.
Jesus was praying. In Luke 23:34,
லூக்கா 23:34 வசனத்தில்,
Father, forgive them,
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும்,
for they know not what they do.
தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள்.
He kept on saying, Father, forgive them, as they were criticizing and accusing him and making fun of him.
அவர்கள் இயேசுவை குற்றப்படுத்தி விமர்சித்து பரிகசித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் இயேசுவானவரோ தொடர்ந்து பிதாவே இவர்களை மன்னியும் என்று மன்றாடிக் கொண்டே இருந்தார்.
Yes, that's why the Roman centurion, looking at him, said, Truly this is God.
அதனால்தான் ரோம நூற்றுக்கு அதிபதியும் அவரை பார்த்து மெய்யாகவே இவர் தேவன் என்று அறிக்கையிட்டான்.
He is a righteous man.
மெய்யாகவே இவர் நீதிமான் தான், மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரனே என்றான்.
He is the Son of God. What a witness, my friend.
என்ன அபார சாட்சி நண்பர்களே!
His enemy honored him.
அவருடைய சத்துரு இயேசுவை கனம் பண்ணினான்.
His enemy who crucified him made peace with him.
இயேசுவை சிலுவையில் அறைந்து கொன்றவருடைய சத்துரு அவரோடு சமாதானமானான்.
You can have the same power to destroy the works of the enemies who unjustly accuse you.
அபாண்டமாய் உங்கள் மீது பழி சுமத்தும் சத்துருக்களின் சீற்றத்தை தணித்து அழிக்கும் இதே வல்லமையை நீங்களும் கூட பெற்றுக்கொள்ள முடியும்.
Forgiveness.
மன்னிக்கும் மாண்பு.
Job 42:10.
யோபு 42:10.
Job prayed for his friends, for their salvation, the ones who accused him unjustly.
அபாண்டமாய் தன்னை குற்றம் சாட்டிக் கொண்டே இருந்த தன் சிநேகிதர்களின் ரட்சிப்புக்காக யோபு வேண்டுதல் செய்தார்.
What about Stephen?
ஸ்தேவானை குறித்தும் என்ன?
When people were stoning him
சுற்றியிருந்த ஜனங்கள் தன் மீது கல்லெறிந்த போது,
just because he preached Jesus.
இயேசுவை அவர் பிரசங்கித்தார் என்பதற்காக மாத்திரம் கல்லெறிந்த போது,
Acts 7:59-60 says,
அப்போஸ்தலர் 7:59 60 சொல்லுகின்றன,
as he was dying, Stephen prayed.
ஸ்தேவான் மரித்துக் கொண்டிருக்கும் போதும் ஜெபம் பண்ணி வேண்டினார்.
He did not pray for revenge.
பழிவாங்கும் என்று அவர் கதறி வேண்டுதல் செய்யவில்லை.
Lord Jesus, receive my spirit.
கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஒப்புவிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளும் என்றார்.
Then he fell on his knees and cried out,
பின்பு முகங்குப்புற விழுந்து சத்தமிட்டு கதறினார்.
Lord, do not hold this sin against these people who are stoning me and killing me because of you.
கர்த்தாவே, உம் நிமித்தம் என்னை கல்லெறிந்து கொள்ளுகிற இந்த ஜனங்கள் மீது இந்த பாவப்பழியை சுமத்தாதிரும் என்றார்.
And saying that, he fell down and died.
இதை சொல்லி கீழே விழுந்து அவர் ஜீவனை விட்டார்.
That's why his face was shining as an angel.
அது நிமித்தமாகத்தான் அவருடைய முகம் தேவ தூதனுடைய முகத்தைப் போல் பிரகாசித்து ஜொலித்தது.
Before all his enemies, his face was shining in the Sanhedrin.
சனகெரிப் சங்கத்தில் இருந்த அவருடைய சத்துருக்கள் எல்லாருக்கும் முன்பாக அவருடைய முகம் பிரகாசித்து ஜொலித்தது.
Yes, my friend, God will make your face to shine before your enemies
ஆம், எனக்கு அன்பானவர்களே, உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்கள் முகத்தை பிரகாசிக்கும்படி செய்வார்.
when you forgive them in the name of Jesus and pray for their salvation.
இயேசுவின் நாமத்தில் நீங்கள் அவர்களை மன்னித்து அவர்கள் இரட்சிப்புக்காக வேண்டிக் கொள்ளும் பொழுது பிரகாசிப்பிப்பார்.
A young boy
ஒரு வாலிப பையன் ஒருவன் தன்னுடைய தகப்பனை இழந்து நின்றான்.
lost his father. A chieftain killed him because his father was preaching Jesus to the people and helping them to learn.
அவனுடைய தகப்பன் ஊர் மக்களுக்கு இயேசுவை பிரசங்கித்து அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்தபடியால் அந்த ஊர் தலைவன் அவரை கொன்று போட்டான்.
All the people in the village began to love that teacher.
கிராமத்தில் இருந்த எல்லா ஜனங்களும் அந்த ஆசிரியரை அதிகமாய் நேசிக்க ஆரம்பித்தார்கள்.
And so the chieftain became jealous of him
அது நிமித்தம் அந்த கிராம தலைவன் அவர் மீது கடும் பொறாமை கொண்டான்.
and killed him.
அவரை கொன்று போட்டு விட்டான்.
Next day, the son of that missionary was riding fast on his horse to the headman of the village.
அந்த மிஷனரியின் மகன் அடுத்த நாள் அந்த கிராம தலைவனுடைய வீட்டுக்கு தன் குதிரையில் வேகமாக வந்தான்.
Everybody thought the boy is going to kill the headman.
இந்த வாலிப பையன் அந்த கிராம தலைவனை கொன்று போடுவான் என்று எல்லாரும் நினைத்தார்கள்.
But when he got down,
ஆனால் அந்த வாலிபன் கீழே இறங்கிய போது
he had a big bundle in his hands.
தன்னுடைய கையில ஒரு பெரிய கட்டை வைத்திருந்தான்.
He took it and put it at the feet of the headman.
அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் அந்த கிராம தலைவனுடைய பாதத்தில் வைத்தான்.
And he said, "Sir, you look just like my father.
அவன் சொன்னான், ஐயா, நீங்க என்னுடைய அப்பாவை போல அப்படியே இருக்கிறீர்கள்.
You are the same size as my father.
என் தகப்பனுடைய அதே தோற்றத்தில் அளவில் இருக்கிறீர்கள்.
So I have brought my father's dresses.
ஆகவே எங்க அப்பாவுடைய துணிகளை எல்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்றான்.
I don't have my daddy anymore.
இனி என்னுடைய தகப்பன் எனக்கு இல்லைதான்.
From now on, you are going to be my daddy."
இது முதற்கொண்டு நீங்கள் தான் எனக்கு அப்பாவாக இருக்கப் போகிறீர்கள்.
Chieftain was shaken.
கிராம தலைவன் ஆட்டங்கொண்டு அதிர்ந்து போய்விட்டார்.
He cried out,
சத்தம் போட்டு அழுதார்.
"I killed your father with my spear,
என்னுடைய ஈட்டினால் உன் அப்பாவை நான் குத்தி கொலை செய்தேன்.
but you have killed me with your love, my son.
என் மகனே, நீயோ உன் வார்த்தையினால் என்னை கொன்று போட்டாயே.
You will be my son.
நீ என் மகனாகவே இருப்பாய்.
But then I will follow the Lord whom you carry through whose power you have forgiven me.
ஆனாலும் இப்படி நீ என்னை மன்னிப்பதற்கு உன்னை பலப்படுத்திய நீ சுமக்கிற ஆண்டவரை நானும் இனி பின்பற்றுவேன் என்று அறிக்கையிட்டார்.
Yes, he was transformed.
ஆம், அவர் மறுரூபமாகிவிட்டார்.
Forgiveness breaks the power of our enemies.
மன்னிப்பின் மாண்பு சத்துருக்களின் ஆதிக்க சக்தியின் வல்லமையை உடைத்தெறிகிறது.
May God give you that grace
இந்த கிருபையை தேவன் தாமே உங்களுக்கு தந்தருளுவாராக.
to overcome the power of your enemies through forgiveness.
மன்னிப்பதன் மூலம் உங்கள் சத்துருக்களின் ஆதிக்க வீரிய வல்லமையை முறியடித்து மேற்கொள்ளும் கிருபை.
Ask God for this grace today,
இந்த கிருபைக்காக இப்பொழுதே தேவனிடத்தில் மன்றாடி வேண்டுவோம்.
and the Lord will perfect it.
கர்த்தர் அதை பூரணப்படுத்தி தருவார்.
God is love.
தேவன் அன்பாக இருக்கிறார்.
May that spirit of God's love overflow in our hearts for everyone, even our enemies.
அந்த தேவ அன்பின் ஆவி நம்முடைய சத்துருக்கள் மீதும் வெளிப்படத்தக்கதாக யாவர் மீதும் நம்முடைய இருதயங்களிலிருந்து வழிந்தோடுவதாக.
And secondly, the blessings that comes upon us destroys the curses that our enemies bring upon us.
இரண்டாவதாக, நம்மீது வரும் ஆசீர்வாதங்கள் நம்முடைய சத்துருக்கள் நமக்கு எதிராக கூறின சாபத்தை ஒன்றுமில்லாமல் அழித்து ஒழித்துவிடும்.
Deuteronomy 23:5 says,
உபாகமம் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது,
because the Lord loves you,
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல் அன்பு கூர்ந்திருக்கிறபடியால்
He will turn every curse into a blessing in your life.
உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் சகல சாபங்களையும் அவர் நன்மையான ஆசீர்வாதங்களாக மாற்றுவார்.
Every curse that your enemies bring against you shall be turned into a blessing because God loves you, loves you, loves you.
தேவன் உங்களை அதிகமாக நேசித்து அன்பு கூறுகிறபடியினால் உங்கள் சத்துருக்கள் உங்கள் மீது வருவிக்கிற சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதங்களாக மாறும்.
Do not be afraid.
பயப்படாதிருங்கள்.
You have God's love on your side.
தேவனுடைய அன்பு உங்கள் மேல் உங்கள் பட்சம் இருக்கிறது.
That will change all the curses that is sent against you into a blessing by His love.
அது உங்களுக்கு எதிராக அனுப்பி வைக்கப்பட்ட எல்லா சாபங்களையும் அவருடைய அன்பினாலே ஆசீர்வாதங்களாக மாற்றிவிடும்.
What does the Lord do?
கர்த்தர் என்ன செய்கிறார்?
In Psalm 23 and verse 5,
23ஆம் சங்கீதத்தின் 5ஆம் வசனத்தில்,
before your enemies, the Lord prepares a table of blessing for you.
உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கென்றே ஒரு ஆசீர்வாதமான பந்தியை அவர் ஆயத்தப்படுத்துகிறார்.
He anoints your head with oil.
அவர் உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார்.
Oil symbolizes the Holy Spirit.
எண்ணெய் பரிசுத்த ஆவியானவருக்கே அடையாளமாயிருக்கிறது.
They have the enemy spirit within them, but God gives you the Holy Spirit, the Spirit of God.
அவர்கள் தங்களுக்குள்ளாக சத்துருவின் ஆவியை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேவனோ பரிசுத்த ஆவியானவரின் ஆவியை உங்களுக்கு தந்தருளுகிறார்.
And your cup, your life will overflow with blessing.
பாத்திரமாகிய உங்கள் வாழ்க்கை தேவனுடைய ஆசீர்வாதங்களால் நிரம்பி வழிந்தோடிக் கொண்டிருக்கும்.
That's why Jesus says,
அது நிமித்தம்தான் இயேசுவானவர் சொல்லுகிறார்.
Matthew 5:11 and 12,
மத்தேயு 5:11-12 வசனங்கள்.
when people persecute you,
மக்கள் உங்களை துன்பப்படுத்தி உபாதிக்கையில்,
falsely say all kinds of evil against you,
அநியாயமாய் உங்களுக்கு விரோதமான தீமையான காரியங்களை எல்லாம் சொல்லுகையில், உங்களை அவமதித்து புண்படுத்துகையில், இயேசு நிமித்தம் உங்களை இப்படி அவமதித்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமாம்?
insult you because of Jesus, what should you do? Verse 12 says, rejoice and be glad.
12ஆம் வசனம் சொல்லுகிறது, சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களிகூருங்கள்.
Jesus says, at that moment you should rejoice and be glad,
அத்தருணத்தில் நீங்கள் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களிகூறும்படி இயேசு சொல்லுகிறார்.
because God's reward is coming upon you then.
ஏனென்றால் அப்பொழுதுதான் கர்த்தரளிக்கும் பலன் உங்கள் மேல் வந்து குவியும்.
God's provision of blessing is coming upon you.
தேவனுடைய ஆசீர்வாதங்களின் பரிகார போஷாப்புகள் உங்கள் மீது நிறைவாய் வரும்.
Yes, in 1985,
ஆம், 1985ஆம் ஆண்டில்
when my father was criticized because his kidneys failed,
என் தகப்பனாரின் சிறுநீரகங்கள் செயலிழந்திருந்தபடியினால் அவர் விமர்சிக்கப்பட்ட போது,
because he had said, God wants me to build a university before that.
அதற்கு முன்பதாக தேவன் என்னை ஒரு பல்கலைக்கழகத்தை கட்ட சொல்லுகிறார் என்று அவர் சொல்லியிருந்தார்கள்.
But following that, his kidneys failed.
அதைத் தொடர்ந்து அவருடைய சிறுநீரகங்கள் செயலிழந்து விட்டன.
A few people said, if God had spoken to you, why should he allow your kidneys to be destroyed?
தேவன் உம்மோடு பேசினதுண்டானால் உம்முடைய சிறுநீரகங்கள் செயலிழக்க ஏன் அவர் அனுமதித்தார் என்று சிலர் கேள்வி எழுப்பினார்கள்.
You are not God's man, they said.
நீர் தேவனுடைய மனுஷன் அல்ல என்று அவர்கள் சொன்னார்கள்.
Your prophecy about building a university is not right, they said.
பல்கலைக்கழகத்தை கட்டுவதை குறித்து நீர் சொன்ன தீர்க்க தரிசனம் சரியானதல்ல என்று விமர்சித்தார்கள்.
You are a false prophet.
நீர் ஒரு கள்ள தீர்க்கதரிசி என்று விமர்சித்தார்கள்.
Yes, the heart of my father and all of us were broken
ஆம், எங்கள் தகப்பனுடைய இருதயம் உட்பட நாங்கள் எல்லாரும் மனம் உடைந்து இருதயம் நொறுங்கி போனோம்.
when we go through suffering.
நாங்கள் கஷ்டப்பாடுகளின் ஊடாய் போகையில்,
And because of that, false accusation comes.
அது நிமித்தம் அபாண்டமான பொய்க் குற்றச்சாட்டுகள் எழும்பி வரும்போதும்
We are not able to comfort ourselves.
எங்களை நாங்களே தேற்றிக்கொள்ளக் கூடாதவர்களாய் காணப்படுகிறோம்.
But Jesus came to us on my father's birthday.
ஆனால் என் தகப்பனாரின் பிறந்த நாள் அன்று இயேசுவே எங்களிடம் வந்தார்.
And Jesus said, my children,
இயேசுவானவர் சொன்னார், என் அன்பு பிள்ளைகளே,
you always do my will.
நீங்கள் எப்பொழுதும் என் சித்தத்தை தான் செய்கிறீர்கள்.
Not only when times are good,
நாட்களும் நேரங்களும் நன்றாயிருக்கும் போது என்று மாத்திரமல்ல,
but even during the most troubled times, you always do my will.
என்றாலும் மிக அதிகமான கலக்கமுற்ற நேரத்தில் நீங்கள் எப்போதும் என் சித்தத்தையே செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
You must know, because of that I love you.
ஒன்றை நீங்கள் அறிய வேண்டும். அது நிமித்தமாக நான் உங்களை நேசிக்கிறேன்.
I love you.
நான் உங்களை நேசிக்கிறேன்.
I love you.
நான் உங்களை நேசிக்கிறேன்.
And so, whatever the wicked people may be saying against you, the more they speak against you, the more I will turn that into a blessing for you.
ஆதலால் பொல்லாத துஷ்ட மனிதர்கள் உங்களுக்கு எதிராக என்ன சொன்னாலும், எவ்வளவுக்கு அதிகம் உங்களை தூஷிக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவைகளை ஆனந்த பாக்கிய ஆசீர்வாதங்களாக நான் மாற்றித் தருவேன் என்றார்.
Yes, the blessings that I give you will destroy all the curses of the wicked people.
ஆம், நான் உங்களுக்கு அருளும் ஆசீர்வாதங்களே பொல்லாத மனிதர்களின் சாபங்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் அழித்து அவமாக்கிவிடும்.
And you will rise up.
நீங்கள் உயர்ந்து சிறந்து எழும்புவீர்கள்.
Your table will be full of blessing.
உங்கள் பந்தியின் மேஜை முழுவதும் ஆசீர்வாதங்களால் நிரம்பி வழியும்.
Your head will be anointed.
உங்கள் தலை அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கும்.
And the power of the Holy Spirit will go out of you.
பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை உங்களிடமிருந்து புறப்பட்டு பிரவாகிக்கும்.
And millions will honor you.
கோடிக்கணக்கானோர் உங்களை கனம் பண்ணுவார்கள்.
That's what exactly happened.
சரியாக அதுதான் அப்படியே நடந்தது.
It will happen to you also.
உங்களுக்கும் கூட அது அப்படியே நடக்கும்.
When enemies come against you, because of the name of the Lord that is against you, all that you have to do is rejoice, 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 because God loves you.
கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் சத்துருக்கள் உங்களுக்கு எதிராக கொந்தளித்து சீரும்போது தேவன் உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறபடினால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூர்ந்து சந்தோஷமாய் இருக்க வேண்டும். அவ்வளவுதான்.
Rejoice because God loves you.
தேவன் உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறபடியினால் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள்.
And the Lord will do justice.
கர்த்தர் உங்களுக்கு நீதி நியாயம் செய்வார்.
He will bless you more and more.
அதிகம் அதிகமாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
All that the Lord has spoken through you and about you will be fulfilled by Him.
உங்கள் மூலமும் உங்களை குறித்தும் கர்த்தர் பேசின எல்லாம் துல்லியமாய் அவரால் நிறைவேறியே தீரும்.
Let not your heart be troubled.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
Thirdly, how to get victory.
மூன்றாவதாக, இதில் நாம் வெற்றி சிறந்து ஜெயம் எடுப்பது எப்படி?
Victory over our people whom we have to overcome to fulfill God's will.
தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே நாம் மேற்கொண்டு ஜெயிக்க வேண்டிய மக்கள் மீது எப்படி வெற்றி சிறப்பது?
Obedience to God.
தேவனுக்கு கீழ்ப்படிவதன் மூலம் ஜெயம் சிறக்கலாம்.
Firstly, obedience to our parents brings the blessings from God.
முதலாவது நம்முடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிவது தேவனிடமிருந்து ஆசீர்வாதங்களை நமக்கு நிறைவாய் பெற்றுத் தரும்.
The Bible says in Ephesians 6:1,
எபேசியர் 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் வேதாகமம் சொல்லுகிறது,
children, obey your godly parents.
பிள்ளைகளே, தேவ பக்தியுள்ள உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள் என்றார்.
Then the giants who are against the Lord will fall,
அப்பொழுது கர்த்தருக்கு விரோதமாயிருக்கும் ராட்சதர்கள் வீழ்ந்து மடிந்து போவார்கள்.
and you will get the victory.
நீங்கள் வெற்றி சிறப்பீர்கள்.
You will become a king.
நீங்கள் ராஜாவாவீர்கள்.
You will rise up.
நீங்கள் உயர்ந்து சிறந்து எழும்புவீர்கள்.
And Daniel also did the same thing.
தானியேலும் கூட அதையேதான் செய்தார்.
He obeyed God and prayed 3 times every day.
தேவனுக்கு கீழ்ப்படிந்து தினந்தோறும் 3 வேளை தேவனை நோக்கி ஜெபித்து வேண்டினார்.
And because of that, as the enemies of the Lord threw him into the lion's den,
அது நிமித்தமாக கர்த்தருடைய விரோதிகள் தானியேலை சிங்கங்களின் கெபியில் போட்டார்கள்.
God sent an angel,
தேவன் ஒரு தூதனை அனுப்பினார்.
shut the mouth of the lions,
சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார்.
and brought him out alive.
தானியேலை உயிரோடு வெளியே கொண்டு வந்தார்.
And the king raised him to greater heights.
ராஜா உயர்ந்த ஸ்தானத்துக்கு தானியேலை உயர்த்தி வைத்தார்.
Daniel said, O king,
தானியேல் சொன்னார், ராஜாவே,
I was found innocent in the sight of God.
தேவனுடைய பார்வையில் நான் குற்றமற்றவராக காணப்பட்டேன்.
I have not done anything wrong before you also, O king.
ராஜாவே, உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடாக ஒன்றும் செய்ததில்லை.
I have been obedient to God.
நான் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவராகவே இருந்திருக்கிறேன்.
I have been obedient to the laws of the land and to you, O king.
ராஜாவே, உமக்கும் தேசத்தின் சட்டத்துக்கும் நான் கீழ்ப்படிந்திருக்கிறேன்.
So God saved me from the mouth of the lion.
ஆகவே சிங்கங்களின் வாய்களுக்கு இரையாகாதபடி தேவன் என்னை தப்புவித்து ரட்சித்தார்.
And all the enemies of Daniel were thrown into the lion's den.
தானியேலை பகைத்த சத்துருக்கள் அனைவரும் சிங்கங்களின் கெபிக்குள் தூக்கி எறியப்பட்டார்கள்.
And all of them were killed by the lions.
அவர்கள் அனைவரும் சிங்கங்களால் பீறி போடப்பட்டார்கள்.
He had no enemies after that.
அதற்கு பின்பு அவருக்கு சத்துருக்களே இருக்கவில்லை.
All the enemies who are against the Lord and His will shall be removed through your obedience to God and the Word of God.
தேவனுக்கும் தேவனுடைய சித்தத்துக்கும் விரோதமாய் இருக்கிற சத்துருக்கள் எல்லாரும் நீங்கள் தேவனுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படுகிறதன் மூலம் இருந்த இடம் தெரியாமல் அழித்து அகற்றப்பட்டு விடுவார்கள்.
Amen.
Amen.
Obey the Word of God.
தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
God will give you great victory.
தேவன் உங்களுக்கு மகத்தான ஜெயத்தை தந்தருளுவார்.
May God give you victory over all your enemies.
உங்கள் சத்துருக்கள் யாவர் மீதும் தேவன் உங்களுக்கு அபார வெற்றியை தந்தருளுவாராக.
Bless you in everything.
எல்லாவற்றிலும் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
Father, give us these graces, Lord,
தகப்பனே, இந்த கிருபைகளை எங்களுக்கு நிறைவாய் தந்தருளும்.
and transform us into your image.
எங்களை உம்முடைய சாயலுக்கொப்பாக மறுரூபமாக்கி விடுவீராக.
Help us to forgive our enemies
எங்கள் சத்துருக்களை நாங்கள் மன்னிக்க எங்களை பலப்படுத்தி உதவி செய்வீராக.
and help us to always rejoice over your love for us in the midst of our enemies.
எங்கள் சத்துருக்களின் சீற்றத்தின் மத்தியிலும் எப்போதும் உம்முடைய அன்பு எங்கள் மேல் இருக்கிறது நிமித்தம் கலிகூற உதவி செய்வீராக.
Help us to be obedient to your word
உம்முடைய வார்த்தைக்கு எப்போதும் நாங்கள் கீழ்ப்படிந்திருக்க உதவி செய்யும்.
and give us great victory over our enemies.
எங்கள் சத்துருக்கள் மீது எங்களுக்கு மகத்தான ஜெயத்தை தந்தருள்வீராக.
In Jesus' name,
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, Amen.
Amen. God bless you.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May this month be a month of great victory for you.
இந்த மாதம் உங்களுக்கு அபார வெற்றிகளை சேர்த்து குவிக்கும் மாதமாக அற்புதமாய் அமைவதாக.